எந்திக்கணும், த்ரீ ஃபிஃப்டிக்கு எந்திக்கணும் அல்லது டூ தேர்ட்டிக்கு எந்திக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் டூ that means three ஃபிஃப்டிக்கு எந்திக்கணும். அந்த மாதிரி வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஒரு மைண்டில் மட்டும் நீங்கள் நினச்சிட்டு தான் படுக்கணும். ஸோ நீங்கள் நினச்சிட்டு படுத்து உங்களால் எந்திக்க முடியுது அப்படின்னா மட்டும்தான் இந்த டைமில் எந்திக்கிறது வந்து உங்களுக்கு ஒரு சக்ஸஸை கொடுக்கும். காலையில் நான் வந்து டூ ஃபிஃப்டிக்கு வந்து நான் வந்து அலாரம் வச்சு எந்திக்கலாமா, யாராவது எழுப்பி விடலாமா? நீங்கள் நினச்சிட்டு படுக்கணும். அந்த டைமில் நீங்கள் எந்திரிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து நிறைய மிராக்கிளான அன்றைக்கி மிராக்கிளான விஷயங்கள் வந்து அன்றைக்கி டியூரிங் டே டைமில் நடக்கும். ஸ்டில் தூக்கம் வருமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா டியூரிங் டே டைமில் வந்து தூக்கம் வரும். <laughs> ஏன்னா இந்த வீடியோவில் நம்ம ஒன்று சொல்லியிருக்கோம்ல, உண்மையாக தான் சொல்ல போகிறோன்னு. டியூரிங் டே டைமில் வந்து தூ.